மதியத்துக்கு மேலே ஒரு வேலையுமே இல்லை, சும்மா டிவி ஃபோனு இதவே பார்த்துட்டு பொழுத கழிச்சாச்சு. லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்துச்சா, நம்ம தான் தூங்கக்கூடாதுன்னு இருக்கோமே, அதனால் டீ இல்லை காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு ஈவினிங் போல் நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆயாச்சு. கடந்த ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி ஆரி ஒர்க்கு போடலாம் அப்படின்ட்டு செட்டெல்லாம் வாங்கி வச்சு பழகிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில என்னாச்சுன்னு தெரில, அப்படியே விட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தா பூரா தூசி பிடிச்சி போய் கிடந்துச்சு. அதெல்லாம் உதறி தள்ளிட்டு நாளையிலேருந்து போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் வீடு க்ளீனாக தெரியணும்னா சேரில் கிடக்கிற துணி எல்லாத்தையும் மடித்து வச்சாலே போதும். நம்மளாம் 2 நாள் துணி 3 நாள் துணி சேர்த்து வச்சுட்டு தான் மடிக்கிறது. நம்ம ஆள் காலைல போகும்போதே தேடிட்டு போயிட்டாங்க. இனிமேல் துணியை சேரவே விடக்கூடாது. எப்போ துணி எடுத்துகிட்டு வரையும் அப்பயே கையோட மடித்து வச்சிடணும் அப்படின்ட்டு இன்றைக்கி ஈவினிங் போல் துணி எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் மடித்து வச்சாச்சு. இன்றைக்கி டே ரொம்ப போரிங்காக போச்சு. என்னன்னே தெரில, இதையும் யோசிச்சுக்கிட்டு போட்டு குழப்பிக்கிட்டே தான் இருந்தேன். நம்ம ஆள் வந்தால் தான் மூஞ்சியில் கொஞ்சம் சிரிப்பே இருக்கும். இன்றைக்கி நைட்டு தோசை வச்சு காலைல சாம்பார் இருந்துச்சு, அதை ஹீட் பண்ணி சாப்பிட்டாச்சு.